அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களின் இளவரசனாக புதன் பகவான் விளங்கி வருகின்றார். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் கல்வியறிவு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாகவும் விளங்கி வருகிறார். புதன் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களின் ராசி மாற்றம் மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பெயர்ச்சியானது ஏற்படவிருக்கின்றது. இந்த புதன் பெயர்ச்சியினால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியில் புதன் பகவான் பெயர்ச்சியாகி உள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். மாதக்கோள்களில் ஒன்றாக இளமையான கிரகமாக அறியப்படும் புதன் கிரகம் ஒரு மாதம் அல்லது ஒரு சில வாரங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். புதன் எப்பொழுதுமே சூரியனுடன் இணைந்து செல்லும். இதனால் சூரியன் பெயர்ச்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ பின்போ தான் புதன் பெயர்ச்சியானது நடக்கும். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினான்காம் தேதி என்று நடந்தது. மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சியாகியுள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியால் உங்களுக்கு தனம், வருமானம் மற்றும் குழந்தைகள் ஸ்தானத்தை குறிக்கின்ற புதன் விரயஸ்தானத்தை குறிக்கும் மேஷ ராசியில் சஞ்சரிப்பது சாதகமும் பாதகமும் ஏற்படுத்தலாம். வெளிநாடு, வெளியூர், வேற்றுமொழி மனிதர்களால் பெரிய ஆதாயம் கிடைக்கும். நெட்வொர்க்கிங் வரும். பயணங்களால் சாதகமாக இருக்கும். ஆதாயம் பெறுவீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். திடீர் செலவுகள் வரலாம் அல்லது சேமிப்பு கரையலாம். செலவுகளில் மட்டும் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எதையும் சமாளிக்கும் மன உறுதியும் இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் பொருள் சேர்க்கைக்கும் பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. உறவினர், நண்பர் வீட்டு விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். செல்வாக்கும் கௌரவமும் அதிகரிக்கும். கருத்து வேறு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தினரின் அவசிய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் திருமண முயற்சிகளில் சற்று சிரமப்பட்டு அனுகூலமான பலனை அடைய முடியும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டி இருக்கலாம். உங்கள் வேலைகளை நீங்களே செய்து கொள்வது நல்லது. அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை உண்டாகும். புதிய முயற்சிகளும் சாதகமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். எதிர்பார்த்த அரசாங்க வேலையும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பணவரவில் இருந்த தடைகள் விலகும். பொருளாதார நிலை உயரும். பொன்னும் பொருளும் சேரும். ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமண யோகம், சொத்து சேர்க்கை என்பதெல்லாம் உண்டாகும். மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் நிலவிய சங்கடம் தீரும். தொழில் முன்னேற்றம் பெறும். தொழில்காரகன் சனி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் பணியில் சங்கடம் தோன்றும் என்றாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தி உண்டாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவர்களின் மேற்கல்வி கனவும் வெற்றியாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு வளமிக்க மாதமாக இருக்க போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் தா ராகுவால் தைரியமாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிக்கும் குருவால் குடும்பத்திலும் உங்கள் வாழ்விலும் நன்மை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏந்தியவர்களுக்கு அந்த ஏக்கமானது தீரும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடம் விலகும். கலைத்துறையினர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். உடலில் அசதி ஏற்பட்டாலும் உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டு முயற்சி யோகத்தை உண்டாக்கும். பெண்களுக்கு வழக்கத்தை விட யோகமானதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். பிள்ளைகளால் நன்மை காண முடியும். விவசாயிகளுக்கு நெருக்கடி விலகும். மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிப்பில் இடம் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட வருவாய் வரும், சொத்து சேரும், விருப்பங்கள் நிறைவேறும். வழக்குகளில் சாதகமான நிலை உருவாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். வெளிநாடு செய்ய முயற்சித்தவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். சூரியன் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் வேலையில் பதட்டம் இருக்கும். எந்த வேலையை எப்போது செய்வது என்ற முடிவிற்கு வர முடியாமல் திணறுவீர்கள். குரு பார்வையால் முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ அருள் உண்டாகும். மேற்கல்வி முயற்சி நிறைவேறும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அதன் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தின் காரணமாக பயணங்கள் தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். கணவருடன் இணக்கமான சூழல் ஏற்படும். சுயதொழில் செய்யும் பெண்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். பொருளாதார நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் வீட்டில் விளக்கு ஏற்றி புதன் பகவானை மனமுருகி வழிபடுவதால் தொழில் சிறப்பாக நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். நவகிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம் திருவெண்காடாகும். புதன் என்றாலே புத்தியை கொடுக்கும் தெய்வம் என்றே பொருள். புதன் பகவானை சந்திரனின் மைந்தன் என்பார்கள். இருவரும் திருவெண்காடு திருத்தலத்தில் தவம் இருந்து சிவனின் அருளை பெற்று தங்களது பாவங்களை போக்கிக் கொண்டார்கள் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது. புதன் பகவானுக்கு மிகவும் உரிய ராசி கன்னி, மிதுனம். புதன் பகவானுக்கு உரிய திசை வடகிழக்கு. புதன் பகவானுக்கு உகந்த நிறம் பச்சை, வாகனம் குதிரை. பச்சை பயிரை கொண்டு செய்யப்படும் நெய்வேத்தியம் மிகவும் சிறப்பு தரும். அவருக்கு உகந்த ஆபரணங்கள் மரகதமாகும். புதன் பகவானுக்கு வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். புதன் பகவானுக்கு உச்சம் பெற்று ஆட்சி செய்யும் மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கிறது. அதே போலவே ஆட்சி பெறும் மாதமாக ஆனி மாதம் விளங்குகிறது. புதன் பகவானை புதன் ஓரையில் வழிபடுவது மிக சிறப்பானதாக இருக்கும். இந்த புதன் ஓரை என்பது புதன் கிழமைகளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி நேரத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றி புதன் பகவானை மனமுருகி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வழிபடலாம். நவகிரகங்களில் புதன் பகவானும் ஒருவர். நவகிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம் திருவெண்காடாகும். மேலும் புதன் கிழமைகளில் புதன் ஓரை இருக்கிற நாள் மற்றும் நேரத்திலும் சிவபெருமாளையும் அம்பாளையும் வணங்கிவிட்டு புதன் பகவானையும் பிரார்த்தித்துக் கொண்டால் நம் புத்தியில் தெளிவு பிறக்கும். எடுத்த காரியத்தையும் கச்சிதமாக செய்து முடிக்கலாம். காரியத்திலும் பேசுகிற பேச்சிலும் வல்லமைகளை கொடுக்கும். புதன் கிழமைகளில் அல்லது நாம் எப்போதெல்லாம் கோவிலுக்கு செல்கிறோமோ அப்போது நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை மனதார நினைத்து கொண்டு புதன் பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் மன சங்கடங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாம் போகிவிடும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபமேற்றி கண்மூடி அமர்ந்து கொண்டு புதன் பகவானை நினைத்து நம்மால் முடிந்த அளவுக்கு இருபத்தி நான்கு முறையோ அல்லது ஐம்பத்தி நான்கு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். முடிந்தால் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சார்த்தி வழிபடுவது இன்னும் மகத்தான பலனை தந்தருளும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.